Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைசூர் மயிலாடுதுறை விரைவு ரயில் பொறுத்த வரைக்கும் வருகிற இருபத்தி அஞ்சாம் தேதி முதல் ஆஹ் கூடுதல் முன்பதிவில்லா பெட்டிகள் சேர் இணைக்கப்பட போகிறது. ஸோ அதை நம்ம காணொலி பண்ணியிருந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதே படிப்படியாக இப்போ எல்லா ரயிலுக்குமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொலைதூர ரயில்கள் ஆஹ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி ஹவுரா, கன்னியாகுமரி ஹவுரா, நாகர்கோவில் மும்பை, கன்னியாகுமரி டெல்லி, இந்த மாதிரி தெற்கு ரயில்வே ஒட்டியுள்ள ரயில்கள் எல்லாமே இந்த மாதிரி தொலைதூர ரயில்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு ரயில்கள் ஆஹ் இரண்டு முன்பதிவில்லா பெட்டி, இப்போ ரெண்டு முன்பதிவில்லா பெட்டிகள் இ- இரு- இருக்கு. கூடுதல் இரண்டு முன்பதிவில்லா பெட்டிகளை இணைக்கப்பட சொல்லி தெற்கு ரயில்வேலேருந்து சர சதன் ரயில்வேலேருந்து உத்தரவு வந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஹெச்பி கோச்சஸ்ல பொறுத்த வரைக்கும் முன்ன ரெண்டு முன்பதிவில்லா பெட்டிகள்லாம் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இனி வரும் ஆஹ், வரும் ஆஹ், ஒன்பதாறு, அதாவது வரும் அக்டோபர் மாதம் முதல், சாரி நவம்பர் மாசத்திலிருந்து உங்களுக்கு ஆஹ், கூடுதல் இரண்டு முன்பதிவில்லா பெட்டிகளை இணைக்க தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. அதனால நீங்க ரெடியாக இருந்துக்கோன்னு சொல்லியாச்சு. ஏன்னா பதினேழாம் தேதி வந்து தொலைதூர ரயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூடுதல் இரண்டு முன்பதிவில்லா பெட்டிகளை இணைக்க சொல்லி உத்தரவு வந்தாச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல எப்படி இவங்க கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஹ் சில இதில் பார்க்கும்போது ஏசி த்ரீ டயரை ஒன்று ஆக்கிடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டா இங்கே அடிஷ்னல் பண்ணிடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸை குறைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி தான் இந்த இதை கொண்டு வர முடியறதுக்காக அஹ் எது எது எங்கெங்க யார் பயன்படுத்துதோ அந்த ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த கோச்சஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக இரண்டு முன்பதிவு பெட்டிகளை இணைக்கப்ப இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி தொலைதூர ரயில்கள் எல்லாமே இதுக்கான ஆ- படிப்படியாக எல்லா அனைத்து ரயில்களுக்கும் இது வந்துடும், நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கு ஆக்சுவலாக ஐசிஎஃப்ல எப்படி இயங்குச்சோ அதே தான் இப்போ எல்ஹெச்பிலையும் கொண்டு வர போற நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. இப்போ இப்போ பொறுத்த வரைக்கும் எல்ஹெச்பி கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு முன்பதிவு பெட்டிகள் தான் இருக்கு. வரும் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து நம்ம டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்கும் மைசூர் மயிலாடுதுறை விரைவு ரயில் பொறுத்த வரைக்கும் கூடுதல் இரண்டு முன்பதிவு பெட்டிகளை இணைக்கப்பட சொல்லி உத்தரவு போட்டாச்சு. ஆல்ரெடி நம்ம காணொலி பண்ணிட்டோம். அதை எப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏசி கோச்சஸும் ஸ்லீப்பர் கோச்சஸும் குறைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வேற வேற ஒரு இடம் ஆப்ஷன் நம்ம பண்ணி தான் ஆகணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது, இல்லைன்னா கூடுதலாக பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி யாராச்சும் ஒன்று குறைச்சி தான் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி தொலைதூர ரயில்கள் எல்லாமே ஆஹ், தற்பொழுது ரெண்டு முன்பதிவு பெட்டிகள் இருக்கு. இனி வருங்காலங்களில் நான்கு முன்பதிவில்லா பெட்டிகளை, அதாவது கூடுதல் இரண்டு முன்பதிவில்லா பெட்டிகளை இணைக்கப்பட சொல்லி தெற்கு ரயில்வே உத்தரவு போட்டிருக்காங்க. அதெல்லாம் இந்த காணொலி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த காணொலி பத்தி என்ன நினைக்கிறோம்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.